ரொம்ப பிரமிப்பாக நடந்து கொண்டிருக்கிறது விழா, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்னை பேச கூப்பிட்டதான் எனக்கு, நான் எங்கே போனாலும் மனசில் என்ன இருக்குதோ அதை அப்படியே சொல்லிடுறேன். சில நேரத்தில் அது உண்மைகளை பேசும்போது கசப்பாக இருக்கும். இருந்தாலும் கசப்பான மருந்து தான் நல்ல வியாதிக்கு. அதனால் எனக்கே உண்டான சில இதில் பேசுகிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காது. கடந்த 10 ஆண்டுகளாகவே தயாரிப்பாளர் சங்கம் சரிவர நடைபெறவில்லை. சில உண்மைகளை நாம் ஒத்துக்கொண்டால்தான் அதை சரி பண்ண முடியும். அதற்காகத்தான் சொல்றேன். ஏன்னா என்னுடைய வீக்னஸே வந்து உண்மைகளை பேசுறது. எல்லாரும் அதான் சொல்லுவாங்க. பட் நான் என்ன நினச்சிக்கிறேன்னா அதுதான் என்னுடைய ஸ்ட்ரென்த், அதுதான் என்னுடைய பலம். அதை என்னமோ பண்ணிடணும்னு நாங்களே என்னை போன்ற ஒரு சிலர்லாம் ட்ரை பண்ணோம். கோமணம் கட்டின ஊரில் வேட்டி கட்டின பைத்தியக்காரன்ற மாதிரி நான் தெரியாதனமா வேட்டி கட்டிட்டு போயிட்டேன். எல்லாரும் வேட்டி கட்டியிருக்கிறீங்க, எனக்கு பயமா இருக்கு. என் வேட்டியை தான் உருவலை, மற்றதெல்லாம் அப்படிப்பட்ட நிலைமையில் இன்று அவர் வெளியிட்ட அறிக்கையெல்லாம் பார்த்து ஒரு நல்ல ஆரம்பம் தமிழ் திரைப்பட உலகத்துக்கு கிடைத்திருக்கிறது. அதுலேயும் இளைஞர்கள் போட்டின்றது வந்து எல்லாத்துலேயும் உண்டு. ரேஸ், நான் அன்னைக்கு சொன்னேன், ரேஸ்ல இருக்கிறீங்கப்பா, நானும் அந்த ரேஸ்ல இருக்கிறேன். ரேஸ் முடிஞ்ச உடனே ஒன்று எங்க பின்னாடி நீங்க இருங்க, இல்லைன்னா உங்க பின்னாடி நாங்க இருக்கிறோம்னு சொன்னேன் அன்னைக்கே. அதே மாதிரி தான். ஆனால் அதே நேரத்தில் இப்போ ரொம்ப ஒரு உற்சாகத்தில் உட்கார்ந்துருக்கிறீங்க. நான் வயதில் மூத்தவன், பெரும்பாலும் என்னுடைய பிள்ளைக்கு சமமானவர்கள்லாம் இங்கே இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்று உங்கள் தலையிலே, விஷால் அவர்கள் தலையிலே வைத்திருப்பது தலைவர் என்ற கிரீடம். அது கிரீடம் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் தலையிலே வைக்கப்பட்ட முள் கிரீடம் என்பதை தயவு செய்து அவர் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். சாதாரண கிரீடம் அல்ல, முள் கிரீடம். அவர்கள் இனிமேல் படுக்கப் போவது முள் படுக்கை. எப்படி திரும்பி படுத்தாலும் குத்தும். ஏன்னா நல்லதை மட்டும் பேசிட்டு போறது வந்து, ஏன்னா எங்க சங்கத்தில் வந்து இது ஒரு கெட்ட பழக்கம். யாரும் நல்லா இருந்துடக்கூடாது, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க.
யாரும் நல்ல பேர் வாங்கிடக்கூடாது, ஏன்னா அவங்களே நிரந்தரமாக தலைவராகிடுவாங்க. அதனால என்னமோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை தான் நீங்கள் சமாளிக்கணும். இங்கே தான் உங்களுடைய சக்தி. இது சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் சாதிக்க போவதெல்லாம் நிறைய இருக்குது. உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்த்துருக்கிறது. இனிமே நீங்கள் நாங்கன்னு பேச முடியாது. நாம சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. உங்களுக்கு நாங்கள் தோள் கொடுப்போம், எங்க தலைவர் சொன்ன மாதிரி. ஆகவே நன்றி. வெற்றி பெற்ற உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். உங்களை வெற்றி பெறச் செய்தவர்களுக்கும் நீங்கள் பாராட்டு தெரிவித்தீர்கள். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். சிவனேன்னு நடிகர் சங்கத்தில் இருந்தவரை நீ அங்கேயே இருக்கிற, இங்கே வான்னு பிடிச்சி பிடிவாதமா இழுத்துட்டு, ஐயோ சாரி, அப்படிதான் எதையாவது பேசிடுவேன் சும்மா அப்படின்னு கூட்டிட்டு வந்தவருக்கு நீங்க நன்றி சொல்லணும். அது மாத்திரமல்ல, இன்று வெற்றி பெற செய்ததும் அவர்தான். ஏன்னா நாங்க ஒரு அணியா ஆரம்பிச்சோம், அதை உடைச்சு ரெண்டு அணியா பண்ணாரு. எங்களுக்கு 600 ஓட்டு, உங்களுக்கு 470 ஓட்டு. இது ஒரு அணியா இருந்திருந்தா நீங்க ஜெயிச்சிருக்க மாட்டீங்க. உடைச்சாரு பாருங்க, அங்கதான். மறுபடியும் மறுபடியும் என்னை மன்னிச்சிருங்க, நான் பார்த்து ஏறணும்னா இப்படிதான் பேசுவேன். தெரியாதனமா என்னை மைக் முன்னாடி நிறுத்துறீங்க.
தேங்காய் உடைச்சா தானே சாப்பிடணும்.
ரைட், சட்னி ஆகும். இப்படி அவர்களுக்கு இந்த இடத்துல நன்றி செய்தீர்கள் பார், அது ரொம்ப பெருமையான விஷயம், ரொம்ப பெருமையான விஷயம். உங்களுடைய பரந்த மனப்பான்மையை அங்கே காட்டுகிறீர்கள். ஆகவே அடுத்த 2 ஆண்டுகளுக்கு பிறகு வரப்போகின்ற அந்த எலெக்ஷன்ல இந்த நீதி அரசர்களே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படி நீங்க மாத்திரணும், அப்படி நம்ம மாத்திரணும். எதுக்கு அந்த நீதி அரசர் வந்து நல்லா தான் பண்ணாரு, அதெல்லாம் வந்து அவர் மேல குறை சொல்ல டீசெண்டாக இருக்கு. ரொம்ப கடுமையான சட்டங்களை எல்லாம் போட்டு காருக்குள்ள போகக்கூடாது, டிரைவர் போகக்கூடாது. ஏன் 8 கோடி கார்ல போறோம், அந்த காருடைய இதை தெரிஞ்சுக்கிறதுக்கே டிரைவருக்கு ஒரு மாசம் ஆகுது, நீ இறங்கு நான் டிரைவர் தர்றேன்னு சொல்லி இந்த கேவலம்லாம் நமக்கு தேவையில்லை.
யாரோ சொன்னார்களாம், டிரைவர்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாது, கார்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாது, நம்மளே ஆளுன்னு சொன்னாங்களாம். இதெல்லாம் எதுக்குன்னு எனக்கே தெரியல. நம்மளையே நம்ம தரம் தாழ்த்தி கொள்கிறோம். ஸ்போர்ட்டிவாக இருக்கணும். நான் எலெக்ஷன் அன்னைக்கு நான் பாட்டுக்கு எல்லாத்துட்டையும் ஜாலியாக இருந்தேன், ஜாலியாக இருந்தேன். ஒரு விஷால் அவர்களுக்கு தெரிந்த உண்மை ஒன்று, என்னுடைய சொந்தக்காரர்களுடைய ஓட்டு ஒரு ஓட்டில் கூட ஜெயிக்கலாம், ஆனால் அந்த ஓட்டு அவர்களுக்கு தான் போட வேண்டும் என்று நான் சொன்னேன். அது அவருக்கு தெரியும். ஏனால் அவர்கள் அவருடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட், எனக்கு சொந்தமாக இருந்தாலும் அவருடைய நண்பர்கள். நீ நண்பர்களுக்கு போடு, சொந்தக்காரன் கூட உன்னை கைவிட்டுருவான், நண்பர்கள் கைவிட மாட்டான், அவங்களுக்கு போடு. இப்படித்தான் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டோம்னா சந்தோஷமா இருப்போம் நம்ம. ஐயா இப்ப சொன்னதெல்லாம் நீங்க மனசுல வச்சுங்க. நான் ஏதாவது தப்பா பேசணும்னா, இந்த கம்ப்யூட்டர் இருக்கு பாருங்க, அதை எல்லாத்துலேயும் லோட் பண்ணோம்னா கரெக்ட் ஆகிடும், இல்லைன்னா ஹேங் ஆகிடும். நம்ம பிரெயின் அப்படித்தான், எல்லாத்தையும் போட்டோம்னா கரெக்ட் ஆகிடும், பைத்தியம் முடிச்சிடும். இது கரெக்ட் ஆகிடுச்சுன்னா க்யூரே பண்ண முடியாது. அதனால நல்ல விஷயங்களை மாத்திரம் நீங்கள் ஸ்டோர் பண்ணுவோம், தவறான விஷயங்களை இன்று எரேஸ் பண்ணுவோம். நம்ம எல்லாம் ஒன்றாக இருந்து, ஐயா உங்க சின்ன பிள்ளைங்க தான், உங்களை நான் இப்ப கையெடுத்து கும்பிட்றேன். இந்த தயாரிப்பாளர்கள் என்னென்னமோ அதெல்லாம் இங்கே சொல்ல வேணாம். நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் சங்கத்துக்கு கூப்பிட்டீங்கன்னா நான் பேசுறேன். நான் இங்கே சில விஷயங்கள்லாம் பேசுனா நல்லா இருக்காது. பணம் நீங்கள் என்னங்க பணம் 100 கோடி 200 கோடியெல்லாம் வர்றதுக்கு வழி இருக்குதுங்க. அதெல்லாம் நம்ம பேசுவோம், வாய்ப்பு கொடுத்தா. அதனால இந்த நல்ல நாளில் இந்த வாய்ப்பு கொடுத்த எனக்கு நன்றி சொல்லி, அடுத்த எலெக்ஷன்ல நான் சொல்ல வந்தது, நீதியரசர் மட்டும் இருக்கணும் இல்லை, போட்டியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன் அவங்க நல்லது பண்ணியிருக்காங்கப்பா, நம்ம எதுக்கு போய் போட்டி போட்டுக்கிட்டு, அவங்களே இருக்கட்டும், இன்னும் 2 வருஷம் இருந்தா இன்னும் நல்லது பண்ணுவாங்கல்ல அப்படின்ற ஒரு எண்ணத்தை நாம் உருவாக்குவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.